Praise the Lord. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் கூட Zion TV மூலமாய் உங்களை சந்திக்க கிருபை கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம். அனுதினமும் இயேசுவோட இந்த நிகழ்ச்சி மூலமாய் உங்களை சந்திக்க தேவன் கொடுத்த தயவுக்காக நான் நன்றியோடு ஸ்தோத்திரம் பண்ணுகிறேன். ஹல்லேலூயா. அருமை அன்பு பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ், இந்த நாளில கூட இயேசுவோடு கூட நம்ம நடக்கிறது, இயேசுவோடு கூட பழகுவதும், இயேசுவோடு கூட அவரோடு கூட இருப்பது எத்தனை பெரிய பாக்கியமான ஒரு காரியம். இன்னைக்கு ஒரு வார்த்தைகளை நாம் தியானிக்க போகிறோம். விசேஷமாய் இந்த நாளில கூட கர்த்தருடைய வார்த்தையை இந்த நாளில தேவன் நம்மோடு கூட என்ன பேச விரும்புகிறார், இன்னைக்கு ஆண்டவரோடு கூட நம்ம என்ன பேசணும்னு ஆண்டவருடைய சமூகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பை குறித்து நான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். அநேகருடைய வாழ்க்கையில வேதம் வசனத்தின்படி நாம் பார்க்கும்போது அநேகருடைய வாழ்க்கையில சில நன்மைகள் தாமதமாய் போகிறதா, தாமதமாய் மாறுகிறது. தாமதமாய் வர காரணம் என்ன? என்னுடைய ஆசீர்வாதம் தாமதிக்கிறதுக்குரிய காரணங்கள் என்ன? ஏன் என்னை கர்த்தர் ஆசீர்வதிக்கலை? ஏன் இத்தனை நாளும் நான் இயேசுவோடு கூட தான் நடக்கிறேன், இயேசுவோடு கூட தான் இருக்கிறேன், இயேசுவோடு கூட தான் நான் பேசுகிறேன், இயேசுவும் நானும் ஒன்றாக இருக்கணும்னு விரும்புகிறேன். அநேக காரியங்களிலும் உபவாசத்திலும் ஜெபத்திலும் நான் தரித்திருக்கிறேன். ஆனாலும் சில நன்மைகள் எனக்கு தடையாக இருக்கிறதே. என்னுடைய காரியத்தில் எங்கள் வாழ்க்கையில் ஏன் நன்மை உண்டாகலை, ஒரு ஆசீர்வாதம் ஏன் வரலை? ஒருவேளை நீங்கள் அந்த கேள்விக்குறியோடு கூட இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருப்பீங்களானால் இன்றைக்கி கர்த்தர் உங்களோடு கூட இடைப்படுவாராக. நிச்சயமாய் பரிசுத்தர் உங்களோடு இடைப்படுவார். இன்னைக்கு நம்ம தியானிக்க போகிற சில வார்த்தைகளை உங்களோடு கூட நான் சொல்ல விரும்புகிறேன். ஆமேன், அல்லேலூயா. வேதம் சொல்லுகிற ஆபிரகாமுக்கு கர்த்தர் வாக்கு கொடுத்தார். ஆபிரகாமை கர்த்தர் அழைக்கும் போது வேதம் சொல்லுகிறது, ஆதியாகமம் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னால், ஆபிராம் ஆரானை விட்டு புறப்படும் போது 75 வயது உள்ளவனாய் இருந்தான். ஆபிராம் பாருங்க, வேதம் சொல்லுவது அந்த நாளிலே அவர் பெயர் ஆபிரகாம் இல்லை, ஆபிராம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அவர் ஆரானை விட்டு புறப்படும் போது 75 வயது உள்ளவராய் இருந்தார் என்று வேதம் குறிப்பிடப்பட்டிருக்குது. அவர் 75 வயதில் அவர் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு, ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, ஆதியாகமம் 12:2 வாசிக்கும் போது, நான் காண்பிக்கும் தேசத்துக்கு நீ போ, நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்பட்டபடியே ஆபிரகாம் என்ன செய்தார்னா, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் புறப்பட்டு போனார் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கும். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன், பூமியிலுள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். பாருங்க, ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படி முதலாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் ஆபிராமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. இதுதான் கட்டளை, அவ்வளவுதான். ஆண்டவர் சொன்ன வார்த்தை இதுதான். ஆனால் ஆண்டவர் 75 வயதில் ஆபிரகாமுக்கு சொல்லி அவர் அழைத்தார். ஆனால் அவருடைய வயதில் 100 வயதில் அவருக்கு குமாரன் கொடுக்கப்படுகிறது. 100 வயதில் தான் அவருக்கு பிள்ளை பாக்கியம் உண்டாகிறது. ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் கூட இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறேன், எனக்கு திருமணமாகி பிரதர் 10 வருஷம் ஆயிடுச்சு, 5 வருஷம் ஆயிடுச்சு, 8 வருஷம் ஆகுது, 12 வருடம் ஆகுது, ஆனால் இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லை. டாக்டர் சொல்லிட்டாங்க அதுக்கு வாய்ப்புகள் இல்லை, உன் கருவில குழந்தை உண்டாவதற்குடைய வாய்ப்புகளே கிடையாது என்று சொல்லி ஒருவேளை மருத்துவத்தில் அது மாதிரி உங்களுக்கு ரிசல்ட்டு சொல்லியிருக்கலாம். ஆனால் இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நிச்சயமாய் அற்புதம் நடக்கும். அற்புதமான காரியங்களை அவரால் செய்ய முடியும். ஆபிரகாமுக்கு கர்த்தர் ஆசீர்வதித்தது போல ஆபிரகாமை கர்த்தர் அழைத்தார். 75 வயதில் அவர் அழைக்கப்பட்டாலும் 100 வயதில் கர்த்தர் அவருக்கு பிள்ளை பாக்கியத்தை கொடுத்தார். ஏன் 25 வருடம் தாமதம்? ஏன் 25 வருடங்களாய் தாமதமாகப்பட்டது? நீங்கள் வேதத்தை ஆராய்ந்து நீங்கள் ஒவ்வொரு முறையும் ஆபிரகாமுக்கும் கர்த்தருக்கும் உரிய காரியங்களை நீங்கள் தியானித்தால் இதுக்குரிய தாமதங்களை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். இப்பொழுது இருக்கிற சில நிமிடங்கள் இருக்கிறபடினாலே நான் சில காரியங்களை மாத்திரம் சுருக்கமாக உங்களோடு கூட பேசி சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். தாமதிக்கிறார் என்றால் கண்டிப்பா அதன் பிறகு ஒரு பெரிய மகிழ்ச்சி வைத்திருக்கிறார் என்பதற்கு அடையாளமாய் இருக்கும். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, 100 வயதில் ஆபிரகாமுக்கு குமாரன் பிறந்தது நிமித்தமாய் அவருக்கு பெயரே ஈசாக்கு. மகிழ்ச்சி, சந்தோஷம். பாருங்க, அந்த வேதத்தை அந்த அர்த்தம் அதான். ஈசாக்குக்கு பெயர் மகிழ்ச்சி, சிரிப்பு, சந்தோஷமா அந்த அவருடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுத்ததாம். எத்தனை பெரிய கிருபை பாருங்க. அவர் தாமதித்தார்னா நிச்சயமாய் ஆசீர்வாதத்து நிமித்தமாய் நமக்கு பெரிய மகிழ்ச்சி உண்டாகும். ஆகினால சில காரியங்கள் தாமதமாய் இருக்குன்னு சோர்ந்துட்டீங்களா? ஆண்டவர் நிச்சயமாய் அந்த தாமதத்துக்கு பின்பாக ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். வேதத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வேத வசனம் சொல்லுகிறது, நீங்கள் ஆதியாகமம் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை வாசித்து பார்த்தால், ஆண்டவர் ஆபிரகாமை நோக்கி சொல்லும்போது, கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. எனக்கு முன்பாய் நடந்து கொண்டு உத்தமனாயிரு. அப்போ ஏதோ சம்திங், ஏதோ மிஸ்டேக், ஏதோ குறைகள் ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் இருந்தபடினால ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார். 17:1 நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, கர்த்தர் இப்படியாய் ஆபிரகாமோடு பேசுகிறார், எனக்கு முன்னா எப்படி நடப்ப நீ? உத்தமனாய் நட, உத்தமனாய் நட. ஏதோ ஒரு குறை, ஏன் ஆண்டவர் ஆசீர்வாதத்தை தடுத்திருக்கிறார், ஏன் அந்த பிளெஸ்ஸிங் வரலன்னா, என் உத்தமத்தில் ஏதோ ஒரு குறை இருக்கிறது, என் உத்தம காரியங்களில் ஏதோ ஒரு குறை இருக்கிறது, நான் தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழாமல் ஏதோ ஒரு வாழ்க்கையாய் வாழ்ந்து கொண்டிருப்பனால் தேவன் விரும்புகிற ஆசீர்வாதம் எனக்கு வராது, நான் விரும்புகிற நன்மை நான் பெற்றுக்கொள்ள முடியாது. ஆகினால் தான் தாமதம். தாமதம் வர காரணம் என் நிமித்தமாகவும் இருக்கும். அப்போ ஆபிரகாமுக்கு கர்த்தர் இப்படியாய் பேசினார். ஆண்டவர் இதை பேசின பிறகுதான் ஆண்டவர் ஈசாக்கை கர்த்தர் கொடுக்கிறார். இந்த நாளில கூட அந்த யோசேப்பு குறித்து நாம் தியானிக்கும் பொழுது ஆதியாகமம் புஸ்தகம் 37வது அதிகாரத்தில் வாசிக்கிறோம். 2வது வசனம் இப்படியாய் சொல்லுது, யாக்கோபுடைய சந்நிதியின் வரலாறு. யோசேப்பு 17 வயதிலே பாருங்க, சகோதரனே ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். அந்த இளைஞன் அவன் எப்படி இருந்தானா, பில்காள் சில்மாள் என்னும் தன் தகப்பனுடைய மறுமனையாட்டிகளின் குமாரனும் இருந்து அவர்களுடைய துன்மார்க்கத்தை தன் தகப்பனுக்கு சொல்லி வருவான். யோசேப்பு 17 வயதாக இருக்கும் பொழுது கர்த்தர் அவனுக்கு சொப்பனத்தில் பேச ஆரம்பித்தார். சொப்பனத்தில் தேவன் வெளிப்பட்டார். யோசேப்புக்கு உரிய காரியங்களை சொல்லி கொடுத்தார். என்ன சொன்னாரு? 11 சகோதரர்களும் அவனுக்கு முன்பாக வந்து வணங்குவார்கள், சூரியனும் சந்திரனும் அவனுக்கு முன்பாய் பணிந்து போகும், தகப்பன் தாய் கூட அவனுக்கு முன்பாய் வந்து நிற்பாங்கன்னு சொல்லி வேதத்தில் எழுதப்பட்ட காரியம் அவனுக்கு சொப்பனத்தில் காண்பிக்கப்பட்டது. 17 வயதில் கர்த்தர் அதை காண்பித்தார். ஆனால் வேதம் சொல்லுகிறது, யோசேப்பு அவன் பார்வோனுக்கு முன்பாய் நிற்கும்போது, வேதம் சொல்லுகிறது, யோசேப்பு எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனுக்கு முன்பாய் நிற்கும்போது 30 வயதாயிருந்தான். ஆதியாகமம் 41, 46 வாசிக்கும் போது இப்படியாய் எழுதப்பட்டிருக்குது, அவன் 30 வயதில் பார்வோன் ராஜாவுக்கு முன்பாய் நிற்கிறான். இன்னைக்கு ஆண்டவர் ஏன் அந்த காரியம் செய்யணும்? 13 வருஷம் எத்தனை பிரச்சனைகள், சகோதரர்களாலே பகைக்கப்பட்டு குழியில போட்டாங்க. அதே சகோதரர்கள் விற்று போட்டாங்க. ஒரு தவறும் செய்யாத ஜெயிலில் அனுபவித்தார். யோசேப்பு இத்தனை பாடுகளை பிரச்சனைகளையும் சந்தித்த போதும் தேவன் கொடுத்த தரிசனம், தேவன் கொடுத்த அந்த சொப்பனம் நிறைவேறும் என்று சொல்லி காத்திருந்தார், காத்திருந்தார், வெயிட் பண்ணார். ஆனால் அவருக்கு வந்த மேன்மை என்னென்று பார்த்தீங்களா? மேன்மையை பார்த்தீர்கள் என்றால் ஆச்சரியமானது. எகிப்து ராஜாக்கு அடுத்த ஸ்தானத்தையே கர்த்தர் உயர்த்தி வைத்தார். அவன் காத்திருந்த நிமித்தமா. இதில் என்ன பெரிய அட்வான்டேஜாக இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, எந்த இடத்திலும் யோசேப்பு முறுமுறுக்கவில்லை, எந்த இடத்திலும் தேவனை துக்கப்படுத்தும்படி பேசவில்லை, எந்த விஷயத்திலும் யோசேப்பு கர்த்தரை வெறுக்கவில்லை. அவன் வெயிட் பண்ணான், காத்திருந்தான். கர்த்தர் எனக்கு காண்பித்த தரிசனம் நிச்சயமாய் நிறைவேறும். என் ஆண்டவர் பொய் சொல்லாத தேவன், அவர் உண்மையுள்ள கர்த்தர், அவர் என்னைக்கும் மாறாதவர் என்று யோசேப்பு அறிந்திருந்தான். பாவம் செய்யும்படியான காரியங்கள் அவனை சுற்றி வந்தபோது கூட பாவத்தை விட்டு விலகி ஓடினான். வேதம் சொல்லுது, யோசேப்போட கர்த்தர் இருந்தார். யோசேப்போட கர்த்தர் இருந்தாராம். சிஸ்டர், பிரதர், யோசேப்போட கர்த்தர் இருந்தார். ஆகினால தான் அவன் பாவத்தை விட்டு ஓடினான் என்று வேதத்தில் பார்க்கிறோம். இன்னைக்கு யோசேப்போட கர்த்தர் இருந்தது நிமித்தமாய் அவனுக்கு ஏற்ற வேளையில ஒரு பெரிய மேன்மை அடைய செய்தான். இன்னைக்கு நம்ம கூட நினைக்கிறோம், கர்த்தரோடு கூட இருக்கிறோம், கர்த்தர் என் கூட தான் இருக்கிறாரா, இந்த பிரச்சனையெல்லாம் நான் சந்திக்கிறேனே, இவ்வளோ போராட்டத்தை நான் சந்திக்கிறேனே, என் குடும்பம் இப்படியாய் போய்கொண்டிருக்குது, இந்த வியாதியிலிருந்து ஒரு விடுதலை இருக்காதா, இந்த கடன் பிரச்சனையிலேருந்து ஒரு மாற்றம் வராதா, எனக்குன்னு ஒரு பிரச்சனை, இந்த பிரச்சனையிலேருந்து ஒரு மாற்றங்கள் உண்டாகாதா, ஏன் எனக்கு இந்த பிரச்சனை, நான் ஒரு தப்பும் பண்ணலையே, என்னை அநீதியான காரியத்தில் என்னை குற்றப்படுத்துகிறாங்களே என்று சொல்லி துயரப்பட்டு கொண்டிருக்கீங்களா? உங்களுக்கு தான் இந்த வார்த்தை, உங்களுக்கு தான் சிஸ்டர், பிரதர், உங்களுக்கு தான். கர்த்தர் உங்களோடு இடைப்படுகிறார். கண்டிப்பாக நிச்சயமாய் உங்களை ஒரு மேன்மைக்கு கொண்டு போக தான் கர்த்தர் தாமதிக்கிறார். பொறுமையாய் நீங்கள் சகிப்பீங்களானா நிச்சயமாய் நீங்கள் பாக்கியவானாய் பாக்கியவதியாய் இருப்பீங்க. கண்டிப்பாக கர்த்தர் மாற்றத்தை கொடுப்பார், அற்புதங்களை செய்வார். கடைசியாக ஒரு காரியத்தை உங்களுக்கு முன்பாய் சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். இதே வேதத்தில் நாம் வாசிக்கிறோம், தாவீது ராஜாவாகிற அபிஷேகம். கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, 1 சாமுவேல் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டார். சாமுவேல் கொம்பின் தைலத்தை எடுத்து தாவீதை அபிஷேகம் அவருடைய சொந்த சகோதரர்களுக்கு முன்பாக அபிஷேகம் பண்ணினாராம். பாருங்க, எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட தாவீது, சொந்த சகோதரர்களால் புறக்கணிக்கப்பட்டவர், தகப்பனாலே புறக்கணிக்கப்பட்ட தாவீது. ஆனால் ஆண்டவர் அவரை நினைவு கூர்ந்தார். ஆண்டவர் அவர் மேலே வைத்திருக்கிற அன்பினால அவரை கொண்டு வந்து அபிஷேகம் பண்ணினார். அபிஷேகம் பண்ணின உடனே அவர் போய் ராஜாவாக ஆயிடலைங்க. அபிஷேகம் பண்ண உடனே அவர் போய் ராஜா சீட்டில் போய் உட்கார்ந்துடலை. ஆனால் காத்திருந்தார், வெயிட் பண்ணியிருந்தார். வேதம் சொல்லுகிறது, 2 சாமுவேல் புஸ்தகம் 5வது அதிகாரம் 4வது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, தாவீது ராஜாவாகிற போது 30 வயது உள்ளவனாய் இருந்தான். 40 வருஷம் ராஜபாரம் பண்ணினான்.
பாருங்க ஆண்டவருடைய வார்த்தை, அவன் 30 வயதுல தான் ராஜாவாய் மாறுகிறான். எந்த அளவுக்கு அவர் பொறுமை உள்ளவராக இருந்தார். தாமதிக்கிறார் என்றால் கர்த்தர் ஆண்டவர் நிச்சயமாய் சொல்லுகிறேன், உங்களை கண்டிப்பாய் உயர்த்தி கொண்டு வருவார். சில பேருடைய தாமதம், ஒரே ஒரு வார்த்தையை நான் சொல்லி உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். ஒருவேளை கர்த்தர் தாமதித்தால் இவ்வண்ணமாய் ஆசீர்வாதம் வரும். இன்னொரு காரியத்தை நான் சொல்லுகிறேன். சங்கீதம் 18வது சங்கீதம் 25, 26 நீங்கள் வாசித்து பார்த்தீர்களால், தயவுள்ளவருக்கு நீர் தயவுள்ளவராகவும், உத்தமனுக்கு நீர் உத்தமராகவும், புனிதருக்கு நீர் புனிதராகவும், மாறுபாடு உள்ளவனுக்கு நீர் மாறுபடுகிறவராகவும் தோன்றுகிறீர் என்று தாவீது சொல்லப்பட்டிருக்க இந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா, நம்ம எப்படி இருக்கிறோமோ அப்படிதான் கர்த்தரும் செயல்படுவார். உத்தமனுக்கு அவர் உத்தமனாக இருப்பார். தயவுள்ளவருக்கு நீ தயவுள்ளவராக இருக்கிறார். நம்முடைய கேரக்டர் எப்படி தான் இருக்குது? என் அன்பு பிரதர், அன்பு சிஸ்டர், உங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்குது? நீங்கள் முரண்பாடான காரியங்களை செய்து கொண்டு, தவறான வழிகளை நடந்து கொண்டு, கர்த்தர் எனக்கு எதுவுமே செய்யலை, என் வாழ்க்கையில் எந்த நன்மையும் நான் பெறலை, ஆனால் கர்த்தரோடு இருக்கிறேன்னு நீங்கள் சொல்வீர்களானா உங்களை நீங்கள் ஏமாற்றி கொண்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார். இன்னைக்கு ஒருவேளை கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுப்பீங்களானா ஆண்டவர் இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்களை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நிச்சயமாய் மாற்றத்தை கொடுப்பார். அவர் உத்தமனுக்கு உத்தமரும் தயவுள்ளவருக்கு தயவுள்ளவராக இருக்கிறாரே. நிச்சயமாக இன்னைக்கு மாற்றத்தை கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். பிரதர் சிஸ்டர், நீங்கள் காத்திருக்கிறீங்களா? நிச்சயமா நன்மை உங்கள் வாழ்க்கையில உண்டாகும். அற்புதத்தை கர்த்தர் செய்ய முடியும், நிச்சயமாய் செய்வார். நீங்கள் காத்திருந்தது வீணாய் போகாது, நிச்சயமாய் நன்மை செய்வார். எல்லா கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்க்கலாமா? ஆவியானவர் நிச்சயமா உங்கள் வாழ்க்கையில நன்மை செய்ய, ஆண்டவரே நீர் என்னோடு பேசி இருக்கிறீர், இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லி மனதார கர்த்தரை துதிங்க. தகப்பனே, இந்த நாளில கூட அப்பா நீர் எங்களோடு பேசின இந்த வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். தாமதிக்கிறார் என்று ஆண்டவரே நாங்கள் தாமதத்தை குறித்து அப்பா அப்பா ஸ்தோத்திரம் முறுமுறுக்காமல் ஆண்டவரே நிச்சயமாய் என் கர்த்தர் என்னை உயர்த்துவார், என்னை ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார், இந்த சூழ்நிலையிலிருந்து என்னை விடுவிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார் என்று நாங்கள் நிச்சயிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளில கூட கேட்ட இந்த வார்த்தையின்படியே யாருக்கெல்லாம் எந்த ஆசீர்வாதம் தடைப்பட்டிருக்கிறதோ ஆண்டவரே உம்முடைய கிருபையினாலே இரக்கங்களினாலே அவர்களுக்கு ஆண்டவரே அந்த தடையை மாற்றி ஆசீர்வாதத்தை தரும்படியாய் கூட ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, ஒருவேளை பிள்ளை பாக்கியத்திற்காக ஆண்டவரே ஒரு சில நன்மைகளுக்காக பிள்ளைகளுடைய திருமண காரியத்துக்காக ஏதோ ஒரு நன்மையின் ஆசீர்வாதத்திற்காக உம்முடைய சமூகத்தில் அநேக நாட்கள் காத்திருப்பார்கள். ஆனால் இன்னொன்று முதல் ஆண்டவரே இப்பொழுது ஆண்டவரே ஒரு சூழ்நிலைகள் மாறுதலாய் முடியட்டும். ஆண்டவரே ஒரு அற்புதமான காரியங்களுடைய வாழ்க்கையில நடக்கட்டும். நீங்க தான் செய்ய முடியும், உங்களால் மாத்திரம்தான் இதை செயல்படுத்த முடியும். நீர் அற்புதம் செய்து விட்டதுக்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து உம்முடைய கரத்தில் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you, God bless you.
Yeah.